வரையும் பேசியிருக்கேன். இந்த ஏரியா கவுன்சிலருக்கு நான் பத்து டைம் ஃபோன் போட்டேன். அவர் இன்னும் வந்து ஸ்பாட்ல வந்து என்ன கூட எட்டி பார்க்கவே வரல. அவரு மித்த அடுத்த ஏரியா கவுன்சிலர் பூராமே வந்துட்டாங்க. இவங்க மட்டும் இன்னும் வந்து இன்னும் கேட்கல. இவங்களுக்கு நாங்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க சொல்லி என்ன பிரயோஜனம்? இந்த ஏரியா மக்களுக்கு ஒரு வார்கால் ரெடி பண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. போன வருஷம் இதே நிலமை தான், இதே மாதிரி தான் கஷ்டப்பட்டோம். அப்பவுமே நாங்கள் போராடணும், அப்பவும் சொல்லலை. இப்பவும் பாருங்க, இந்த வார்கால் ரெடி பண்ணி தராங்க, இந்த அந்தாங்க ஒன்றுமே நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆமா, இதுதான் எங்க நிலைமை. எங்க குழந்தைகளை இப்போ அக்கம் பக்கத்துல விட்டு மாடியில விட்டு பாதுகாக்க வச்சுக்கிட்டு இருக்கோம். பிள்ளைகளை வச்சு பூச்சி புழு எல்லாம் வந்து சாக்கடை தண்ணி எல்லாமே வீடு பூரா பரவிடுச்சு. இது கிருமி ஆகுது. எங்களுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கு. இதுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அரசு தான்.
வீட்டுல
அதிகாரிகள் வந்திருக்காங்களா?
அதிகாரிகள் இப்பதான் வந்திருக்காங்க. வந்து இப்பதான் வண்டியை வச்சு தோண்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு மணில இருந்து நான் போராடி இருக்கேன். அஞ்சு முக்கால் தான் வண்டி வந்துச்சு பாத்துக்கோங்க. அவ்வளவு நேரமா இப்ப எல்லா பொருளுமே எனக்கு வீட்டுக்குள்ள அழிவு சேதமாயிருச்சு. இப்ப இதுக்கு நாங்க என்ன செய்ய முடியும்? நாங்களே அன்றாட வேலை பார்த்து சம்பாதிச்சு சாப்பிடக்கூடிய ஆளுங்க. இப்படி எல்லா பொருளும் போச்சுன்னா நாங்க என்ன பண்ண முடியும்? பிள்ளைகளுடைய ஸ்கூல் புக்கு நோட்டு எல்லாமே போச்சு. அப்ப இதுக்கு நாங்க என்ன செய்ய முடியும்? இதுக்கு ஏதாவது அவங்க ஏற்பாடு பண்ணாதான் எங்களுக்கு ஒரு இது.
வேற என்ன வேற என்ன பாதிப்பாயிருக்கு வீட்டு வீட்டுக்குள்ள பொருள்?
ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, கிரைண்டரு, இது சாப்பாட்டுக்குள்ள அரிசி கூட நனைஞ்சிருச்சு இன்னைக்கு. அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? இந்த பிள்ளைகளுடைய படிக்க புஸ்தகம், நோட்டு எல்லாமே, இது வண்டி எல்லாம், தண்ணி பிடிக்கிற மோட்ரு எல்லாமே போச்சு. இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்கன்னு தெரியல. இப்போ அவங்க கணக்கு காமிச்சு போயிடுவாங்க. நாங்கள் என்ன செய்யனே தெரியல. இப்போ.